Siragadikka Aasai சீரியலில் மீனா அந்த பணத்தை வாங்குறதுக்கு அண்ணாமலை செம்மையாக ஐடியா கொடுத்துருக்காரு. இந்த பக்கம் இப்போது விஜயாவோட இந்த வக்ர புத்தியை பார்த்த ரோகிணி கதி கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு எபிசோடில் விஜயாவுக்கு ஃபோன் பண்ண சிந்தாமணி, உங்கள் மருமக இனிமேல் இந்த பூக்கட்டுற பிஸ்னஸ்க்கே வர முடியாது, அவர் மொத்தமாக 2 லட்சம் நான் வந்து நஷ்டமாக்கி விட்டுட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் அந்த மீனா வந்து ஒரு மூலையில் உட்காந்து அழுது தான் இருப்பா, அதோட இனிமே உங்களுக்கு அடிமையாக இருப்பா, உங்கள் வீட்டு வேலைக்காரி தான் இருப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவும் இதை கேட்டு விஜயாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. இந்த சந்தோஷத்தை உடனே கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரவிக்கு ஃபோன் பண்ணி நைட்டு வரும்போது எல்லாத்துக்கும் ஹோட்டல்லேருந்து விதவிதமாக சாப்பாடு வாங்கிட்டு வந்துருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட ஸ்வீட்டையும் முக்கியமாக வந்து கொண்டு வான்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ரவி வந்து ஸ்ருதிகிட்ட சொல்லும் போது, ஸ்ருதி வந்து உங்கள் அம்மா இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மீனாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத அவங்க கெஸ் பண்ணிடுறாங்க. மீனா கஷ்டப்பட்டால் தான் உங்கள் அம்மா இவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற ரவிகிட்ட சொல்ல, ஆனாலும் என்ன காரணம் தான் தெரியல. ஸோ விஜயா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. அதே நேரத்தில் மீனா ஏமாந்து போனதை நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. ஏன்னா அவங்க அந்த மண்டப ஓனர் வீட்டுக்கு போனாங்க, அங்கே போய் வந்து பணம் கிடைக்கல அப்படின்றதால அவங்க வருத்தமாக வராங்க. இங்கே நடந்த விஷயத்த மீனா யார்ட்டையும் சொல்லாமல் தனியாக உட்காந்து அழுதுட்ருக்காங்க. ஸ்ருதி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குற நிலையில் எதுவும் சொல்லாமல் சமாளிச்சிடுறாங்க. விஜயா ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா பார்த்தீங்க, என்றைக்காவது சந்தோஷமாக இருக்கீங்களே பரவாயில்ல நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அதை அப்படி கேஷுவலாக விட்டுறாங்க. இதுக்கு பின்னாடி இந்த விஜயா இருக்குன்ற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மீனா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ எல்லோரும் சாப்பிட்ட நிலையில் இப்போ ரோஹிணி மட்டும் விஜயாட்ட என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்பொழுது தான் அதுக்கு விஜயா, இந்த மீனாவுக்கு 2 லட்சத்துக்கு ஆர்டர் கிடச்சது ரொம்பவே ஓவராக ஆடினால அந்த பணம் தொலைஞ்சு இப்போ நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எனக்கு சிந்தாமணி தான் சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து கொண்டாடுறதுக்காக தான் இந்த சாப்பாடு அப்படின்னு விஜயா சொல்ல, ரோஹிணிக்கு ஒரு பக்கம் ஒன்றும் புரியல. எதுவுமே பண்ணாத மீனாவையே இது இந்த பாடுபடுத்துது அப்படின்னா என் விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி இந்த விஜயாவோட வக்ர புத்தியை பார்த்து ரோஹிணி மிரண்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா இப்போது மீனா வந்து முத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் முத்துவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நேரடியாக அந்த மண்டபத்தில் உள்ள மேனேஜரை வந்து அடித்து அது இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிடும். இப்போது கனவுலையும் பார்த்தீங்க அப்படின்னா முத்து வந்து அவர் அடித்து கத்தியில் குத்துற மாதிரி ஒரு கனவு வந்ததால் மீனா பயந்துடுறாங்க. ஸோ விஷயத்தை வந்து முத்துவுக்கு அவர்கிட்டையும் சொல்லாமல் தான் அந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ மீனா வந்து இது யார்ட்டையுமே சொல்ல முடியாமல் என்ன பண்ணுறது, அந்த பணத்தை வந்து எப்படி வாங்குறது அந்த தவிச்சிட்டு இருக்கும் பொழுது தான் அண்ணாமலை செம்ம சூப்பரான ஒரு ஐடியா வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஐடியா மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ மீனா வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்மளை ஏமாத்துனாங்கல்ல, ஸோ நாம் வந்து ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதே ட்ராக்கில் இப்போ மீனா வந்து போக போகிறாங்க. அதுக்கு அந்த மேனேஜரை ஒரு ட்ராமா போட்டு ஏமாற்ற போகிறாங்க. ஸோ பக்காவாக பிளான் பண்ணி ஸ்ருதியும் சீதாவையும் வந்து ஒன்றா சேர்த்து மீனா அந்த மேனேஜரையும் சிந்தாமணியும் சிக்க வைக்க போகிறாங்க. மீனா எடுக்க போகிற இந்த முயற்சியில் நிச்சயமாக ஜெயிக்க தான் போகிறாங்க. சிந்தாமணி விஜயா முகத்தில் கரியை பூச தான் போகிறாங்க. என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.